ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்து வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. மற்றவங்களோட வாழ்க்கையை நம்ம முடிவு பண்ணுறதுக்கு நாம் யார்? அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க சந்தோஷமாக வாழட்டும். சீதாவோட வாழ்க்கையும் அவள் சந்தோஷமாக வாழ்வாள். அவளுக்கு என்ன தெரியாதா? படித்த பொண்ணு, கண்டிப்பாக அவளுக்கும் நாலு விஷயம் தெரிய வரும். அப்படி இருக்கும்போது அவள் வாழ்க்கையை நம்ம டிசைட் பண்ணவே கூடாது. அதே அவங்க அப்பா இருந்திருந்தால் கண்டிப்பாக அவளோட நிலைமையை புரிஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. நாம் ஏன் அவள் கல்யாணத்தை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து யோசிக்கிறாங்க. மீனா ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு மீனா, ரொம்ப டென்ஷனாக இருக்க? ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான். சீதாவுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய இவர் கல்யாணம் பண்ணி வச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் அவருக்கும் அருணுக்கும் அடிக்கடிக்க பிரச்சனை வந்துட்டே இருக்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு மாமா அப்படின்றாங்க. நீ கவலையப்படாதம்மா, கூட சீக்கிரத்தில் அவனும் கண்டிப்பாக புரிஞ்சுப்பான். அருணும் கெட்டவன் இல்லை, நீ வேணா பாரு, முத்துவே இந்த கல்யாணத்தை முன்ன நின்று நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, எதுக்காக இப்போ இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து, அதெல்லாம் ரொம்ப தப்பு, பெத்தவங்களோட சம்மதம் இல்லாமல் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சீதாவும் மீனாவும் குடும்பத்தை பற்றி அவ்வளோ யோசிக்கிறவங்க, அவங்க என்றைக்குமே எந்த தப்பும் செய்யவே மாட்டாங்க அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே மீனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க மாமா, உங்களுக்கெல்லாம் தெரியாமல் நான் நிறைய விஷயம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கதறி அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முத்து போயிட்டு சீதாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அதை வந்து சீதாவோட மீனாவோட அம்மா கால் பண்ணி மீனா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு முழு சம்மந்தம் சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்குன்னுட்டு முத்து சொன்னதாகவும் மீனாவோட அம்மா வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. முத்து வந்த உடனே முத்துவை கட்டி பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.